வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஒடிசாவுக்கு வடக்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. அதே வேளையில் தென்கிழக்கு வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. காற்று சுழற்சியாக இரு நிகழ்வுகளும் ஒன்று இணைந்து நாளை முதல் ஒரு காற்று சுழற்சியாக தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை வரை தீவிரமடைந்து ஒடிசாவில் வரும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தரையேறி மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் சத்தீஸ்கர் மத்திய பிரதேசம் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இலங்கையில் பெரும்பாலும் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்தே காணப்படும். பெரும்பாலும் தென்மேற்கு பருவமழை மட்டுமே சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது வரும் நாட்களை பொறுத்தவரை. அதே வேளையில் வெப்பச்சலன மழை என்பது கிழக்கு பகுதி மட்டக்களப்பு, அம்பாறை, மேலும் பனாமா இந்த இடங்களில் மட்டுமே ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை சற்று மேற்கு பகுதிகளில் தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை பெரும்பாலும் அதிகாலை நேரங்களில் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்தினபுரி, அம்பாந்தோட்டை, ஹாலி, கோட்டை இந்த இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைத்தாலும் மதிய நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் உள் மாகாணங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தலைமன்னார், புத்தளம் இந்த நகருக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை தெற்கு மேற்கு பகுதி, தம் தம்புள்ளை இந்த இடங்களெல்லாம் லேசான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மட்டக்களப்பு, அம்பாறை, பனமா இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நுவரேலியா, மாத்திரை இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கும் கிழக்கு பகுதியும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி கிழக்குள்ள மாகாணங்களுக்கு வெப்பச்சலன மழையாகும். அதே வேளையில் மேற்குள்ள மாகாணங்களுக்கு தென்மேற்கு பருவமழையாகும். முன்னேறி வந்து உள் மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்கள்லாம் முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு இரவு நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை, லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதியும் இதே வானிலை தொடர வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கு காலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதிய நேரங்களில் உள் மாகாணங்களுக்கும் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு மாகாணங்களுக்கான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல ஏழு திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே ஓரிரு இடங்கள் மட்டுமே வெப்பச்சலன மழை குறைந்த பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா சுற்று வட்டாரங்கள், அம்பாந்தோட்டை கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நுவரேலியா, மாத்தறை வரை உள்ளே சென்று தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ரத்தினபுரி, கண்டி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை வரும் நாட்கள் தொடர்ந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இரவு நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகஸ்ட் பதிமூன்று, ஆகஸ்ட் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் தொடர்ந்து மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிய அளவில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை மட்டுமே வெப்பச்சலன மழை கிழக்குள்ள மாகாணங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி முதல் தென்மேற்கு பருவமழை மட்டுமே மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்னபுரி, மேலும் காலி, கோட்டை, மேலும் அம்பாந்தோட்டை, பதுளை இந்த இடங்களுக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு உள்ள மாகாணங்களுக்கு மட்டுமே ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மேற்கு பகுதியிலும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து குறைவான பரப்பிலே மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இலங்கையை பொறுத்தவரை. அதே வேளையில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு கிழக்கு மாகாணங்களில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மட்டக்களப்பு, அம்பாறை, திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து குறைவான பரப்பிலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இலங்கையை பொறுத்தவரை. வரும் நாட்கள் இலங்கையில் தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், மேலும் திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளை மேற்கு மாகாணங்கள் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்தினபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் அம்பாந்தோட்டை, பனாமா இந்த இடங்களிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாக இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவாக இருந்தாலும் சரி, குமரி கடலாக இருந்தாலும் சரி, அதே வேளையில் வங்கக்கடலாக இருந்தாலும் சரி, காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் காற்றின் வேகம் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் வங்கக்கடலை பொறுத்தவரை நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது வங்கக்கடலை பொறுத்தவரை. அதே வேளையில் கடல் அலையும் சற்று சீற்றமாக இருக்க வாய்ப்புள்ளது. இலங்கை மேற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, தெற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, கிழக்கு பகுதியாக இருந்தாலும் சரி, கடல் அலை சற்று சீற்றமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வரும் நாட்களை பொறுத்தவரை. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.